ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani Priya. நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசான ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது எதுக்கோசன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக முடி வளரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், எந்த ஆயில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம Priya homemade herbal hair oil use பண்ணிகிட்டு இருப்போம். அது கூடயே வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த ஆயிலையும் சேர்த்து யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு சீக்கிரமாக ரிசல்ட், பதினஞ்சு நாளில் கிடைக்க வேண்டிய ரிசல்ட் ஏழு நாளில் கிடைக்கும், மூணு மாதத்துல கிடைக்க வேண்டிய ரிசல்ட் ஒன்றரை மாதத்துலேயே கிடைக்கும். அந்த மாதிரி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதினா எடுத்துக்கோங்க. ஒரு க ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்துக்கோங்க. அந்த புதினாவை எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் ஊற்றக்கூடாது. அதில் வர சாறை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அது கூட பாதாம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தூய்மையான பாதாம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஒரு கப்பில் வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஒரு பாட்டிலில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு சூரிய ஒளி படுற இடத்துல வைக்கணும். படுற இடத்த வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் எடுத்து நீங்கள் அந்த எண்ணெயை உங்கள் முடியில் க முடி கால்களில் படுற மாதிரி தேய்ச்சிங்கன்னா முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் சூப்பராகவும் வளரும். இது உங்களுக்கு சீக்கிரமாக சீக்கிரமாகவே ரிசல்ட்டு கொடுக்கும். ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதை யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all.